ஆமாம் ஆமாம் ஆமாம், நேற்று அந்த பிள்ளைக்கு லேசாக.
இந்த பணிவு உயர்வை தரும்டாங்க. பணிஞ்சு வார்த்தைன்னு தருதாப்பா.
ஆமாம்,
ரொம்ப பணியாத,
சரிப்பா. இருக்கிற இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணே முருகானே, நல்லா இருக்கேல?
அப்புறம் நல்லா இருக்கேம்மா.
நன்றி, வணக்கம். அண்ணே, 3 நாளா நம்ம தானே.
ஆமாம், 3 நாளாக நீ தான் கடை.
என் காலை உடச்ச மகாராசன்னு நீ தானே.
அது சரியாயிருமா, ஒன்றும் செய்யாது.
சரிண்ணே, நல்லா இருக்கேல?
நல்லா இருக்கேன்.
அப்பு அப்போ வணக்கம்.
ரொம்ப பணியாத இருக்கேன், பக்கத்துல ஆள் இருக்கு.
சரி என் தம்பி, என் சாமி, என் கொரத்த குஞ்சு, நீ அந்த பொம்பளை பிள்ளைகள்ட்ட என்னடா பேசுற?
அக்கா ஏய் கருப்புல
நீ டேய் முகத்தை பார்த்து
செவப்பா தான் இருக்கு.
ஏன்ட்ட நீ வாய் கிளிய கிளிக்க பொழக்க பொழக்க பேசுற? இல்ல அங்க பேச வேண்டியதானே?
அக்கா உங்களுக்கு ஆள் இல்லை, எனக்கு ஆள் இல்லை, அவங்களுக்கு ஆள் இருக்கு.
என்ன நொக்கா
நான் வேற தப்பு தவறா பேசி அவங்க புருஷங்காரன் அருவா வச்சு வெட்டுவியான் எனக்கு.
எப்படி சேர்க்கிறியான் பாரு கொண்டாந்து. ஏண்டா அதுக்குன்னு நான் மொட்டையா தெரியுறேன்னு சொல்லாம சொல்லி காட்டுறியா? நீ நானும் ஒரே இனமடா.
ஆமா,
இருக்கடா அண்ணே, வணக்கம்ண்ணே. வணக்கம். பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம். இந்த தாய்மார்கள் எங்க தாவறியா? இந்த எந்திரிச்சு போனது போறீங்க போங்க, நாங்கள் வேணான்லாம் சொல்ல மாட்டேன்.
வருவாங்கம்மா. இல்லை
எந்திரிச்சு போறவங்கள கோயிலுக்கு முன்னாடின்ட்டு மண்ணவாரி தூத்துவேன்.
ஏய் போயிட்டு வந்துடுவாங்கம்மா, போயிட்டு வந்துடுவாங்க.
இருக்கட்டும். இருந்தாலும்
அப்படியே எந்திரிச்சு போனா எல்லாத்துக்கும் வகுத்தாலதான் போகும்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்டா ஊர்ல அடிவாங்க கூட பார்க்கறியா?
ஆமா, நம்மளை விட்டுட்டு அவங்க மட்டும் போனா.
இருக்கட்டும். இருந்தாலும் பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம்,
அனைவருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால ஆரம்பிப்போமா?
ரெடிமா?
ஏன்னா எங்க சண்முக மாமா ரெடியா இருக்காரு.
ஆமாம், ஆரம்பிக்கணும். 3 வந்த ஆம்பளையா வரியா பொம்பளையா வரியா? ஆம்பளை பொம்பளையும் சேர்ந்து செய்யணும்.
இன்னைக்கு அதான் ஒரு விஷயம் எல்லாரும் மக்கள்லாம் கேட்டுக்காங்க. சண்முகராஜ மாமா அதை காட்டி இதை காட்டி உங்களை கைதட்ட வைப்பாரு.
ஆ ஏன்
நீங்க யாரும் கை தட்டக்கூடாது. ஏன்? ஏன்னா பவதாரணிக்கு மட்டும்தான் தட்டணும். இந்த இருக்கிற ஆத்தா மக்கள்லாம் என் பக்கம் ஆதரவா இருப்பியலா? ஆத்தா இருப்பியலா இல்லையா?
இருப்பாங்க இருப்பாங்க.
இருப்பீங்கன்னா கை தட்டுங்க பார்ப்போம். இந்த ரோஸ் கலர் சேலாத்தா தட்ட வர்ற புரியுது புரியுது, உன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. இருக்கடி இருந்தாலும் எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால புரியுங்க.
ரெடி.
மயிலாடும் பறையில நாங்க ஆடி இருக்கோம்,
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம்,
மதுரை மீனாட்சி பொட்டலில் மெடல வாங்கியிருக்கோம்.
நாங்க போகாத ஊருமில்லை,
நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை, போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை. மயிலாடும் பறையில
ஆடி இருக்கோம்.
மதுரை மீனாட்சி இல்ல
மெடலை வாங்கி இருக்கோம்.
வாலுமே. ஆ
ரெடி ரெடி, தூக்கு தூக்குமா, ஓடு ஓடு.
திருச்சி, சேலம், தஞ்சாவூர், காஞ்சி, பொள்ளாச்சி போனே.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போலே போடு. ராணி போலே நாட்டியமாடி வந்தேன் ஊருக்குள்ளே.
மாமாவும் பொண்ண கொடு
ஆமானி சொல்லி போடு,
சாமி போட்ட முடிச்சு
இதுவாடா முணு முடிச்சு
தாலி கட்டவும் மேலும் கட்டவும் நேரம் வந்திருக்கு. மாமா
ஓ பொண்ண கொடு.
திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கவாடி.
அடி திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு சொல்லித்தாடி.
மாமல்லபுரத்து மணவாடா செதுக்குன சிலையா
ஏ அடே
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து
தாமிரபரணி தண்ணியை விட்டு
சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை.
இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
எத்தனையோ பொம்மை செஞ்சு கண்ணம்மா, அது அத்தனையும் ஒன்ன போல மின்னுமா.
ஏதும் தானே ஏதும் தானே ஏதும் தானே குயிலே.
தந்தானே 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 என்னோட மயிலே.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து
தாமிரபரணி தண்ணிய விட்டு
சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. போட ஓரட்ட சனக்கும் பொழுதே முத்தம்மா புத்தெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே. டேய்
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால பூவெடுத்து.
நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே.
ஹலோ,
போடு. கண்ணங்காரு அழகி கட்டாளாக தொட்டகிளி அண்ணனாடை போட்டாளடி. போலே
அதான்
மச்சான பாரடி அடி வச்ச முள்ளாளடி.
இவர் இருக்கட்டும். இருந்தாலும் ஐயா பாட்டு பாடுவோமா? ஹலோ ஹலோ. தேவர் முத்து ராமலிங்கம் தென்னகத்தின் ஞான தங்கம் முவுலகம் போற்றுகின்ற முத்துராமலிங்க தங்கம், முத்துராமலிங்க தங்கம், தேவர் முத்து ராமலிங்கம்
தென்னகத்தை ஞான தங்கம்
முவுலகம் போற்றுகின்ற
முத்துராமலிங்க தங்கம்
முத்துராமலிங்க தங்கம் தேவர் முத்து
தேவர் முத்துராமலிங்கம்
காவியத்தின் நாயகனா தேவர் தானம்மா, இவர் கருணை உள்ள கோயில் கொண்ட தெய்வம் தானம்மா.
காவியத்தின் நாயகனே தேவர் தானமா, அவர் கருணை உள்ளம் கொண்ட ஒரு தானமா.
இருந்ததம்மா தேவருக்கு ஆசையாய் ஒன்று, அவர் இறந்த பின்னே பிறந்த மண்ணில் புதைக்க வேண்டும் என்று, தேவர் இறந்த பின்னே பிறந்த மண்ணில் புதைக்க வேண்டும் என்று
தேவர் முத்துராமலிங்கம்
தென்னகத்தின் ஞான தங்கம்
மண்ணுலகம் போற்றுகின்ற மாவீர வீரசிங்கம்.
முத்துராமலிங்க தங்கம் தேவர் முத்துராமலிங்கம். தப்பால விடுவான்.
ஆமா.
வாங்க.
இங்கே டான்ஸ் அன்னைக்கும் மதுரையை சேர்ந்த பவதாரணி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அணிந்து கௌரவப்படுத்தினார்கள்.
நாடக
வாங்கிம்மா சீல்டு.
நன்றி.
காடமங்கலம் தேவர் இளைஞர் பேரவையின் சார்பாக இந்த சீல்டு வழங்கி கௌரவப்படுத்தினார்கள்.
யாருக்கு?
உனக்கு தாமா, எல்லாருக்குமே, எல்லா நடிகருக்குமே.
ஓகே, நன்றி. நாடக கலைஞர்களை கௌரவப்படுத்தும் வகையில் எங்கள் அனைவருக்கும் கதராடை அளித்து நாடக கலைஞர்களை கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தார்களுக்கும் அன்பு விழாக்காட்டி கமிட்டியார்களுக்கும் எனது அன்பு தாய்மார்களுக்கும் அன்பு ரசிகர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கடந்த வணக்கம். நன்றி. பிடிங்கப்ப. தென்னகத்தின் மன்னவனை வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே. தென்னகத்தின் மன்னவனை வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே, எங்க சேது நாடு கண்டெடுத்த சீதனமே, உன் சிறப்பு தானே பாடி வாரோம் நாங்களுமே.
எங்கள் சேதுநாடு கண்டெடுத்த திரவியமே, அவர் சிறப்பு தானே பாடி வாரோம் தென்னகமே.
சிறப்பு தென்னகத்தின் மன்னவனை வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே.
ஓவியமே.
ஏழை ஏழைகள் விழுந்ததை வாழ்ந்தவரா, ஏழைகளுக்காக உலகத்தில் கைவிடமா,
ஏழைகள் இதயத்திலே ஒரு வாழ்ந்தவரோம் எங்கள் குல தேவர் மகன் முத்துராமலிங்கமையா.
ஐயோ சேது நாடு கண்டெடுத்த சீதனமே, உன் சிறப்பு தானே பாடி வாரோம் நாங்களுமே.
எங்கள் சேதுநாடு கண்டெடுத்த திரவியமே, எங்கள் தெய்வ முத்துராமலிங்க தென்னகமே.
தென்னகத்தின் மன்னவனை வாழுகின்ற காவியமே, தேவர் அந்த மலகிய பெயர் கொண்ட ஓவியமே. தென்னகத்தின் மன்னவனை வாழுகின்ற காவியமே, தேவர் அந்த மலகிய பெயர் கொண்ட ஓவியமே, எங்க சேது நாடு கண்டெடுத்த சீதனமே, உன் சிறப்பு தானே பாடி வாரும் நாங்களுமே.
ஓவியமே.
சிங்கமரவர் படை வருது, சிங்கமரவர் படை வருது, தென்மதுரை நகரினிலே தங்க மகனாம் தேவருக்கு, தங்க மகனாம் தேவருக்கு காலமீளம் முழங்குதம்மா.
சிங்கமரவர் படை வருது தென்மதுரை நகரினிலே.
கருப்பச்ச நீர் பிடிப்பு நமது இளைஞர் குளிர காரப்பச்சு மீன் பிடிப்பு நமது தேவர் மனம் குளிர ஊரே சேர்ந்து கொண்டாடுதமா தேவர் புகழையும் தினம் பாடவே. ஒயிலாட்டம் ஒயிலாட்டம் கைத்தில மாட்டோம், மயிலாட்டம் ஒயிலாட்டம் கைத்தில மாட்டோம். தேவர் மகன் குருவ சக்கிய பலவ கூட்டம்
சிங்கமரவர் படை வருது.
தென்மதுரை நகரினிலே இந்த மகனாம் தேவருக்கு அப்ப சிமைகளே கண்டெடுத்த சிங்கமடி முக்குலத்து தெய்வமடி எங்க குல தெய்வமடி. நலமோ பல வரிமோ பண்போ நல்ல பணிவோ தேவர் மகா சன்னதி நான் கண்ட நிம்மதி. அப்ப நாட்டு சீமையிலே கண்டெடுத்த சிங்கமடி முக்குலத்து தெய்வமடி எங்க குல தெய்வமடி. நலமோ நல்ல அறிவோ பண்போ நல்ல பணிவோ தேவர் மகா சன்னதி நான் கண்ட நிம்மதி.
அடிச்சிருமா.
என்ன கையே தட்ட மாட்டிய? தட்டுங்க தாங்கிட்டு இருக்கட்டும்.
ஹலோ,
இருந்தாலும் அந்த ரெண்டு பேர்த்த கூப்பிடுவோமா?
நமது பசும்பொன் ஐயா புகழை பாடியதற்காக திரு சப்பானி முருகன் பார்வர்ட் பிளாக் கட்சி அவர் சார்பாக KM மூர்த்தி ரூபாய் 100 அன்பளிப்பு வழங்கியுள்ளார். காடமங்கலம் இருப்பு Rameswaram S Balamurugan Pasumpon cricket club சார்பாக ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். நன்றி.
அன்பளிப்புகளை வாரி வழங்கிய எனது உடன் பிறந்த சகோதரன் ஐயா, ரொம்ப நாளாக்கி பேசாம கேப் விட்டு போச்சு, இருக்கட்டும். இருந்தாலும் என்னை பாராட்டி எங்களுக்காக அன்பளிப்புகளை வாரி வழங்கிய எனது அன்பு உடன் பிறந்த சகோதரன் அன்பு அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும் சப்பானி முருகன் அண்ணன் அவர்களுக்கும் எனது சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் என் இசை கலைஞர்கள் சார்பாகவும் மசை கலைஞர்கள் சார்பாகவும் நன்றி நன்றிங்கிறது. வணக்கம்.